வணக்கம் நண்பா. இந்த மாதிரி ஒரு சின்ன ஆடியோ ஆம்பிள்ஃபயருக்குள்ளே என்ன இருக்கும், அது எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம வீடியோவாக பார்க்கலாம். இதுதாங்க முதல்ல டிரான்ஸ்ஃபார்மரு. இது ஒரு ப்ளூடூத் டிவைஸு, அதாவது நம்ம செல்லேருந்து பாட்டு போடுறோம். இதுக்கு முன்னாடி இது வந்து வேறு மாதிரி இருந்துச்சு, அதுக்கு தான் இப்போ இது கொடுக்குறோம். அதுக்கப்புறம் மினி பிடி பேஸ் ட்ரிபிளுக்காக, அதுக்கப்புறம் டைரெக்டாக ஒரு ஆடியோ ஆம்பிள்ஃபயர். இது இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பீக்கர் ஸ்டீரியோ அவுட்புட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி முதல் மாடலுங்க. இருக்கிறதுலையே ரொம்ப சிம்பிளான மாடல் இதுதான், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா அதை அடுத்த ஸ்டேஜு. இது வந்து டூ டூ சேனல், அதாவது ஸ்டீரியோ அவுட்புட் அப்படின்னீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஸ்பீக்கர் ஆப்ரேட் ஆகும். இது நல்லா பாட்டு கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது அடுத்த ரேஞ்சு வர்றதுங்க. இதுலேயுமே ஒரு அவுட்புட்டுக்காக வந்து ஒரு ப்ளூடூத்தை இணைச்சிக்கலாம். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா பேஸ் ட்ரிபிள் போர்டு. இதுக்கு அடுத்தது வர்றது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோர் சேனல் நம்ம ஆடியோ, இது ஆடியோ போர்டுங்க. ஃபோர் சேனல் ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு நாலு ஸ்பீக்கர், ஆறு இன்ச்சு ஸ்பீக்கர் ஆப்ரேட் ஆகிற மாதிரி. இதுக்கு வந்து லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுக்கு ஒரு சேனல். இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்வூஃபருக்கு லைட்டாக ஒர்க் ஆகும், அவ்வளோதான். அதே மாதிரி இது வந்து சென்ட்ரோ அல்லது சரௌண்டிங்கோ கொடுத்துக்கலாம். அது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயிலு, இது வந்து ஃபைவ் வோல்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர் போட்டால் நல்லாயிருக்கும். இதுதான் வந்து இப்போ எப்போ பார்த்தீங்கன்னாலும் பேஸ் ட்ரிபிள் போர்டு. நெக்ஸ்ட்டு இது வந்து சரௌண்டிங் போர்டு. இது தாங்க அந்த ஃபோர் சேனலாக பிரித்து கொடுக்குறது, சப் ஊஃபரு சென்ட்ரு இதெல்லாம் பிரித்து கொடுக்குற மாதிரி. இது நிறையா கம்பெனிஸ் இருக்குது. இதுக்கப்புறம் அடுத்த மாடலில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீக்குவன்சி போர்டுன்னு சொல்லுவாங்க. இதில் வர அவுட்புட்டு கொஞ்சம் நாய்ஸாக வந்துச்சுன்னா டியூன் பண்ணுறதுக்காக. அதுக்கு அடுத்தது ஆடியோ போர்டுக்குள்ளே வந்து அப்படியே இந்த மாதிரி ஒரு நாலு ஸ்பீக்கர் ஆப்ரேட் ஆகும். இதுதான் நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுன்னு வைங்க. அடுத்தது இதுக்கு அடுத்தது என்ன பெஸ்ட்டாக வேணும்னீங்கன்னா இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு டிரான்ஸ்ஃபார்மரில் ப்ரோலாஜிக் போர்டுன்னு இப்போ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த போர்டை எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த போர்டுலேருந்தே எல்லாமே கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு மூணு டைப்பு வந்திருந்தது. நான் முன்னாடியே போட்டு கொடுத்துருந்தேன். இப்போ இதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. இதிலிருந்து அவுட்புட் வந்துச்சுன்னா இப்போ இது வந்து ரிமோட் கிட்டு, இதை அக்கட்டை எடுத்து வச்சிடறேன். இதிலிருந்து அவுட்புட் எடுத்து இந்த ஃப்ரீக்குவன்சி போர்டு கொடுத்து இந்த ஃப்ரீக்குவன்சி போர்டுலேருந்து ஆடியோ அவுட்புட்டு இந்த மாதிரி மாஸ்ஃபெட்டு போர்டுக்கு போச்சுன்னா இந்த மாதிரி எட்டு இன்ச்சு ச ஸ்பீக்கர் நான் அஞ்சும், இதில் பார்த்தீங்கன்னா ஆறு ட்ராக் இருக்குது. இதுதான் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று செய்கிற மெத்தேடு. அது ஃபோர் சேனல், அது வெறும் டூயல் சேனல் மெத்தேடு.
இந்த மாதிரி செய்கிறதுக்கு நாலு ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட் ஒன்றுங்கும் போது அஞ்சு channel, left right left right surrounding subwoofer ஒன்று வந்துடுங்க. ரியர் ஃப்ரண்ட் ரியர் பேக் ரியர்ன்ட்டு எல்லாம் வருது இல்லைங்களா, அது மாதிரி நல்லா இசை பிரித்து கொடுக்கறதுக்காக இதுக்கு இது மாதிரி நாலு இன்ச்சு போடணும். சப்வூஃபருக்கு பத்து இன்ச்சு வரைக்கும் போடுற மாதிரியும் செட் பண்ணலாம். இதுதான் அடுத்த ஸ்டேஜு. இப்போ இந்த ப்ரோலாஜிக் போர்டெல்லாம் தூக்கி போட்டு இப்போ இதெல்லாம் ரொம்ப ஓல்டு ஃபேஷன் ஓல்டாக போயிடுச்சு. இதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ அவ்வளோதாங்க, ஒரு டிஸ்பிளே போர்டு வந்துடுது. இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே போர்டோட லேட்டஸ்ட்டாக வந்துடுது. அவ்வளோதான். இப்போ ட்ரான்ஸ்ஃபார்மருக்கு அப்புறம் இந்த போர்டு போர்டுலேருந்து அவுட்புட்டு கொடுத்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. இதை என்ன இதுக்கு ஒரு கேபின் இந்த மாதிரி போட்டு நம்ம ஆடியோ ஆம்பிளிஃபயர் செட் பண்ணலாம். இது இதில் ஒரு சின்ன ஆடியோ லைன் செட் பண்ணுறதுலேருந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவாக நீ அடுத்தடுத்த வர்ற பாட்டில் போடலான்ட்டு இருக்கிறேன், பாருங்கள். இப்போ இது சும்மா ஒரு ஐடியாவுக்காக மட்டும்தான் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக எப்படி பண்ணுறதுங்கிறதையும் உங்களுக்கு நான் வீடியோவாக போடலான்ட்டு இருக்கிறேன். ஆம்பிளிஃபயர் பண்ணுறது எப்படின்னு கற்றுக்க நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம சேனலுக்கு வந்து பார்த்துக்குங்க.